வணக்கம்.
தம்
இது கற்பி அலைவரிசைக்காக இன்னைக்கு நம்ம துருவனை வந்து நேர்காணல் செய்கிறோம். துருவன் வணக்கம்.
ம், வணக்கம்.
உங்களுக்கு எப்படி ஸ்கூல் இருக்கணும்?
வந்து ஃபஸ்ட்டு வந்து பீரியட் எப்போதுமே எயிட் பீரியட் தான் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து த இது இவிஎஸ் ஆரம்பிச்சா லாஸ்ட் வந்து மேக்ஸ் தான் முடியும். அடுத்த நாள் வந்து இவிஎஸ் காலையில் ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் ஈஸி கிளாஸ் வந்து சாயங்காலம். நாங்கள் போய் ஈஸி கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே வந்துடுவோம். வந்துட்டு அப்புறம் வந்து
அது உங்களுக்கு ஜாலியா இருக்கா இல்லை கஷ்டமா இருக்கா?
ஜாலியாக தான் இருக்கும்.
ஜாலியா தான் இருக்கு. உங்களுக்கு டீச்சர் எப்படி இருக்கணும்? எப்படி சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியுது?
டீச்சர் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுக்கும் போது நல்லா தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் வந்து இவங்க எங்கள் கிளாஸ் பசங்க கத்துறதுனால மேம் வந்து டென்ஷன் ஆகுறதுனால எதுவுமே புரியாது. அதுக்கப்புறம் அந்த அந்த இதோட கண்டினியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம்
நீங்க எப்படி ஆர்ட்டு கலை இதெல்லாம் கத்துக்கிறீங்க?
வந்து
பார்த்து கத்துக்கிறீங்களா இல்ல சொல்லி கொடுக்கறதுல கத்துக்கிறீங்களா?
சொல்லிக் கொடுக்கும் போதும் கற்றுப்போம், பார்த்து வரையும் போதும் கற்றுப்போம்.
எதை பார்த்து கத்துக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து டிராயிங் மாஸ்டர் வந்து எல்லாருக்குமே சொல்லிக் கொடுப்பார்.
எதை எது அதிகமா இருக்கு? பார்த்து கத்துக்கொள்றதா இல்ல கேட்டு கத்துக்கொள்றதா?
கேட்டு தான் நிறைய நிறைய பேர் வரைவாங்க.
ம்.
அப்படிதான் எங்க கிளாஸ்ல வந்து நிகிலேஷ்னு ஒருத்தர் இருக்கான். அவன் நல்லாவே வரைவான். நருட்டோவும் வரைவான். அவன் அவன் வரையறதுல எல்லாமே நல்லா இருக்கும். டிராயிங் மாஸ்டர் வரையறத நிறைய வரைவான். அது வரையும் போது எதுவுமே திக்காது.
அவன் எப்படி வரைகிறான்? அவன் பார்த்து மாஸ்டரை பார்த்து வரைகிறானா அவனா வரைகிறான்?
இப்ப மாஸ்டர் வந்து வரைஞ்சு போடுவாரு. வரைஞ்சத அப்படியே வந்து எதுவுமே அழிச்சிட்டு, தப்பா இருந்துச்சுன்னா அழிச்சிட்டு அப்படியே அது மாதிரியே இருக்கணும்.
ம்.
அப்படியே வ- அப்படியே வரைகிறது. வரைஞ்சிட்டு வரைஞ்சிட்டு மாஸ்டர்கிட்ட போயிட்டு காட்டிட்டு மாஸ்டர் வந்து சைன் போடுவாரு. அப்புறம் வந்து அப்புறம் வந்து டைம் முடிஞ்சோடனே எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவாங்க.
ம்.
அப்புறம் வேற எதுவும் இல்லை.
உங்களுக்கு கல்விங்கிறது இப்ப பிடிச்சிருக்கா இல்லையா? உங்களுக்கு கத்துக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்கு. இருக்கு.
படிக்கணும்னா ஆ படிச்சாதான்.
இருக்கு. படிச்சாதான் முயற்சி செய்ய முடியும்.
ம். அது யார் சொன்னது?
அது வந்து டீச்சர் இல்லை.
உங்க டீச்சரா? அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, படிச்சாதான் முயற்சி செய்ய முடியும்.
ம்.
வணக்கம், நன்றி.
வணக்கம், நன்றி.